அறுபத்தி ஒன்றாவது திருப்பாடல். உபதேசத்தின் பெருமை. முருகப்பெருமான் எனக்கு போதித்தான். அந்த போதத்தினாலே ஒரு காட்சி கிடைத்தது. அது என்ன காட்சி? அதை சொல்லக்கூடிய பாடல், தன்னுடைய ஆனந்தத்தை கூறக்கூடிய பாடல் அறுபத்தி ஒன்றாவது திருப்பாடல். அவன் உபதேசித்தது எப்படி இருந்தது தெரியுமா? பஞ்சபூதமும் அற்று போய்விட்டது. உரையற்று, உணர்வற்று, உயிரற்று, உபாயமற்று, கரையற்று, இருளற்று, எனது அற்று இருக்கக்கூடிய காட்சி எனக்கு கிடைத்தது. எதனால் கிடைத்தது? அவன் போதித்தனாலே கிடைத்தது. அவன் போதித்ததனால் கிடைத்தது. அந்த போதனை எனக்கு உதவியாயிருந்தது. வரையற்று, அவுணர் சிரமற்று, வாரிதி வற்றச் செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா. பஞ்சபூதமும் அற்று, உரையற்று, உணர்வற்று, உயிரற்று, உபாயமற்று, கரையற்று, இருளற்று எனதற்றிருக்குமக்காட்சியதே. பஞ்சபூதமும் அற்று, இந்த மண், நீர், தீ, காற்று, வானம் இதெல்லாம் அற்று போயிற்று. உரையற்று, என் சொல் அற்று போயிற்று. உணர்வற்று.